ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். இந்த காலை வேளையிலே ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். அதிகாலமே தேடுகிறேன், அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன், உம்மை ஆர்வமுடன் நாடுகிறேன். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். உலகமெல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மாயையா, உம் அன்பொன்றே போதுமையா, எனக்கு உம் அன்பொன்றே போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டே சேரணுமே, உம்மை இன்னும் கிட்டே சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். எஸ் லார்ட், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். கரம் பிடித்த நாயகரே, கரம் பிடித்த நாயகரே, கைவிடாத தூயவரே, என்னை கைவிடாத தூயவரே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஆட்கொண்ட அதிசயமே, ஆட்கொண்ட அதிசயமே, என்னை ஆட்கொண்ட அதிசயமே, ஆறுதலே என் அடைக்கலமே, என் ஆறுதலே என் அடைக்கலமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். பலப்படுத்தும் போதகரே, பலப்படுத்தும் போதகரே, நிலை நிறுத்தும் நாயகரே, என்னை நிலை நிறுத்தும் ரே. பிரசன்னம் எஸ் லார்ட், பிரசன்னம் எஸ் லார்ட், தேவ பிரசன்னம். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஆமேன். பிரசன்னம் எஸ் லார்ட், பிரசன்னம் தேவ பிரசன்னம். மறுபடியும் பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ராஜா ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ஆமென், ஆமென். உலகமெங்கிலும் எங்களோடு கூட இணைந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த அருமையான GOOD START மூலமாக ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி தேவன் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட கர்த்தர் பேசும்படியாக தெரிந்து கொண்ட வசனம் சங்கீதம் 92:13. கர்த்தருடைய ஆலயத்திலே, கர்த்தருடைய ஆலயத்திலே, கிறிஸ்துவின் சரீரத்திலே, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நீதிமான்களாக்கப்பட்டவர்கள், நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே, எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். ஹல்லேலூயா. இந்த கால வேளையில் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்கள் சபையாருக்கும் தேவன் கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு நம்பிக்கையின் வார்த்தை, ஒரு விசுவாசத்தின் வார்த்தை. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். நாட்டப்பட்டவர்கள். கர்த்தருடைய ஆலயம் எங்கேயோ அங்கே பிரசன்னம் இருக்கிற இடம். பழைய உடன்படிக்கையிலே மகா பரிசுத்த ஸ்தலத்திலே தேவன் வாசமாயிருந்தார். இன்றைக்கு புதிய உடன்படிக்கையிலே திரைச்சீலை இரண்டாக கிழிந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே எல்லா மனுஷர்களும் பிரவேசிக்கிற விதத்திலே மனுஷனுடைய ஆவியையே தேவன் மகா பரிசுத்த ஸ்தலமாக மாற்றிவிட்டார். இந்த கால வேளையில் அந்த மோசேயின் நாட்களில் இருந்த அதே ஆசரிப்பு கூடாரம், சாலமோன் கட்டின தேவாலயத்திலே வந்த அதே தேவ பிரசன்னம், கிறிஸ்து இயேசுவாகிய தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்று அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவராலே ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனமும் அந்த தேவ பிரசன்னத்தை உடையவர்களாக மாறிவிட்டார்கள். நீங்கள் இப்பொழுது தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிரசன்னம் உங்களிடத்திலே வந்துவிட்டது. நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆலயமாகவே மாறிவிட்டீர்கள். தேவனுடைய பிரசன்னம் உங்கள் மேலே நிழலிட்டு இருக்கிறது. கடவுளுடைய பிரசன்னம் உங்கள் மேலே நிழலிட்டு இருக்கிறது. உங்கள் மேலே தேவனே இருக்கிறார். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாய். பாருங்க, உங்கள் ஆத்துமா எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கிறது தான் நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டு அவருடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பீர்கள். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இயேசுவின் இரத்தத்தின் மூலமாய் கிடைத்த அந்த ரட்சிப்புல முழுவதுமாக அபிஷேகிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். தேவனுடைய அபிஷேகம் அப்படியே அவங்க மேலே வந்திருக்கு. அவங்க வாழ்க்கை, நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கை இனி வறண்டு இருக்காது. சொல்லுங்கள், வறண்டு இருக்காது. இனி வறண்ட வாழ்க்கை அல்ல, அது இனி செழிப்பான வாழ்க்கை, இனி அது ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை. தேவன் அப்படி சொல்லுகிறார் பாருங்க. சொல்லுங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை. மறுபடியும் சொல்லுவோமா, என் வாழ்க்கை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை. நான் கர்த்தருடைய ஆலயத்தில் நான் நாட்டப்பட்டிருக்கிறேன். அவருடைய பிரகாரங்களில் நான் செழித்திருக்கிறேன். இனி வறண்ட நிலம், நான் சொல்கிறேன், மிகுந்த செழிப்பாய் மாறுகிறது போல தேவன் அற்புதமாக செழிப்பாக்கிறார். இல்லாமை, குறைவு, பற்றாக்குறை இவைகளிலிருந்து தேவன் நிறைவுக்குள்ளே கொண்டு போயிடுறாரு. பற்றாக்குறையிலிருந்து பரிபூரணத்துக்குள்ளே தேவன் கொண்டு போயிடுறாரு. ஏன்? நீங்கள் தேவ பிரசன்னம் நிறைந்தவர்களாய் நாட்டப்பட்டவர்களாய் இருக்கிறபடினாலே நீங்கள் செழிக்க ஆரம்பித்து விடுகிறீர்கள். உங்கள் ஆவி செழித்திருக்கிறது, உங்கள் ஆத்துமா செழித்திருக்கிறது. இப்போ சரீரத்திலையும் தேவன் அந்த செழிப்பை கட்டளையிடுகிறார். ஆமாம், கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு சபையில் போய் நாட்டப்பட்டுட்டா மாத்திரம் இல்லை, அங்கே போய் தேவன் அங்கே அப்படியே தாகம் தீர்க்கிற நீரூற்றாய் வார்த்தையை கொண்டு ஆவியின் அபிஷேகத்தை கொண்டு பேசும்போது யாரெல்லாம் சாந்தத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் வேதம் சொல்லுகிறபடி இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாய் இருக்கிற மனுஷன் நீர்க்கால்களின் ஓரமாய் நாட்டப்பட்ட மனுஷனாக மாறுறான் பாருங்க. அந்த இலைகள் உதிரவே உதிராது, அந்த இலைகள் பச்சையாகவே இருக்கும், அது கனி கொடுக்கும், அதே போல் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்ற இடத்துல தேவன் கொண்டு வந்து வைத்து விட்டார். அப்போ தேவ பிரசன்னத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்கும்போது, அவருடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்கும்போது நீங்கள் அதில் நாட்டப்பட்டு விடுகிறீர்கள். நீங்களே தேவாலயமாக இருக்கிறீங்க. தேவனுடைய ஆலயத்தில் வார்த்தையின் மூலமாக அபிஷேகத்தின் மூலமாக நாட்டப்பட்டு விட்டுட்டீங்க, நாட்டப்பட்டுட்டீங்க. ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை கேட்குறீங்க, அபிஷேகம் வந்து இறங்குது. நான் சொல்கிறேன், இனிமே வனாந்திரம் அப்படியே வயல்வெளியாய் மாறும். கடுவெளி கழிக்கும்படி தேவன் செய்து விடுவார். அப்படியே தேவ பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனின் கேதுருவை போல வளருவான்னு சொன்ன மாதிரி உங்கள் ஆத்துமாவை செழிக்க ஆரம்பிச்சிருவார். உங்கள் ஆத்துமா செழிக்கிறதுன்னு என்ன? பிரியமானவனே, உன் ஆத்துமா கர்த்தருடைய வார்த்தையிலே வாழ்கிறது போல, பிரியமானவனே, உன் ஆத்துமா கர்த்தருடைய வார்த்தையை அனுபவிக்க ஆரம்பிக்கிறதுனாலே, உணர்வு பூர்வமாக அது உங்களுடைய வாழ்க்கையில் மாறுகிறபடினாலே தேவனுடைய பிரகாரங்களிலே நீங்கள் செழிக்க ஆரம்பிக்கிறீர்கள். சொல்லுங்க, நான் செழிக்க ஆரம்பிக்கிறேன். வாயத்திறந்து சொல்கிறீங்களா? நான் செழிக்க ஆரம்பிக்கிறேன். நீங்கள் தேவனாலே நாட்டப்பட்டு விடுகிறீர்கள். தேவன் உங்களை அப்படியே அவருக்குள்ளாக செழிக்க வைக்கிறார். வேதத்தில் அவரை நம்பின எல்லாரும் செழித்தாங்க. ஆபிரகாம் செழித்தான், ஈசாக்கு செழித்தான், யாக்கோபு செழித்தான், யோசேப்பு செழித்தார், தாவீது செழித்தார், சாலமோன் செழித்தார். அவருடைய சமூகத்தில் அவரை அனுபவிச்சவங்க எல்லாரும். நான் சொல்லுகிறேன், உங்கள் நம்பிக்கை அவர் மேலே இருக்குதா? அவருடைய வார்த்தையின் மேலே இருக்குதா? அவருடைய பிரசன்னத்தின் மேலே இருக்குதா? நான் நீதிமானா இருக்கிறேன் என்கிற உணர்வு உங்களுக்கு இருக்குதா? நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படி இருப்பீங்க தெரியுமா? உஷ்ணம் வருவதை பாராமல் என் இலைகள் பச்சையாய் இருக்கும். மழை தாழ்ச்சியான வருஷங்களிலும் வருத்தமின்றி கனி கொடுக்கும். நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்டு என் காலத்தில் என் கனியை கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன். நிறைய சொல்கிறீங்களே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நீங்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்களா? இப்போ நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டீங்க. அவருடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறீங்க, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டீங்க. தைரியமாக என்னோடு கூட சேர்ந்து இந்த பாடலை பாடுங்க.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் பாரத்தை நான் வைத்து விட்டேன். அவர் இருக்கிறார், அவர் என்னை ஆதரிப்பார். உஷ்ணம் வருவதை பாராமல் என் வாழ்க்கை பச்சையாக இருக்கும். எவ்வளோ பெரிய வறட்சி வந்தாலும், சூழ்நிலைகள் எவ்வளோ மோசமாக இருந்தாலும், இந்த நேரத்தில் கூட கர்த்தர் என் வாழ்க்கையை பசுமையாக வைப்பார் என்று சொல்லி நான் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்ட மரம். ஆமேன் சொல்லுங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட மனுஷன் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள்னு சொன்ன மாதிரி நீங்கள் செழித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறீங்க. இந்த நாள் முழுவதும் இது உங்களுடைய தியானமாய் மாறட்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். உஷ்ணம் வருவதை பாராமல் என் இலைகள் பச்சையாயிருக்கும். மழை தாழ்ச்சியான வருஷங்களிலும் வருத்தமின்றி கனி கொடுக்கும். உஷ்ணம் வருவதை காணாமல் என் இலைகள் பச்சையாயிருக்கும். மழை தாழ்ச்சியான வருஷங்களிலும் வருத்தமின்றி கனி கொடுக்கும். என் வேர்கள் தண்ணீருக்குள், என் நம்பிக்கை இயேசுவின் மேல். என் வேர்கள் தண்ணீருக்குள், என் நம்பிக்கை இயேசுவின் மேல். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். உயிரோடு வாழும் நாட்களெல்லாம் என்னை ஒருவனும் எதிர்ப்பதில்லை.
என்னை என் வழியை நான் வாய்க்கச் செய்வேன், புத்திமானாய் நடந்து கொள்வேன். உயிரோடு வாழும் நாட்களெல்லாம் என்னை ஒருவனும் எதிர்ப்பதில்லை. பாடுவோமா? என் வழியை வாய்க்க செய்திடுவேன், புத்திமானாய் நடந்து கொள்வேன். என் வாய் விட்டு பிரிவதில்லை, அதை தியானிக்க மறப்பதில்லை. என் வாய் விட்டு பிரிவதில்லை, அதை தியானிக்க மறப்பதில்லை. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான், கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்டு என் காலத்தில் கனியை கொடுப்பேன். இலையுதிரா மரம் போலிருப்பேன், நான் செய்வதெல்லாம் வாய்க்கச் செய்வீர். நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்டு என் காலத்தில் கனியை கொடுப்பேன். இலையுதிரா மரம் போலிருப்பேன், நான் செய்வதெல்லாம் வாய்க்கச் செய்வீர். உம் வேதத்தில் பிரியம் கொண்டு அதை ராப்பகல் தியானிப்பதால், உம் வேதத்தில் பிரியம் கொண்டு அதை ராப்பகல் தியானிப்பதால், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரை என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். அவருடைய ஆலயத்திலே நீங்கள் நடப்பட்டிருக்கிறீர்களா? நீங்களே ஆலயமாய் இருக்கிறீர்களா? அவருடைய வார்த்தையில் உங்களுடைய மனது ஆழமாய் நம்பிக்கை கொண்டிருக்கிறதா? நான் சொல்கிறேன், நீங்கள் செழித்திருப்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். உங்கள் இலைகள் பச்சையாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை பசுமையாக இருக்கும். நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்திருப்பீர்கள், சுகித்திருப்பீர்கள். நாம் ஜெபிப்போமா? கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து ஆமென். பரலோக பிதாவை உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால உம்முடைய வாக்குத்தத்தத்துக்காக நன்றி. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் அவருடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள், எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறதே சுவாமி.
இந்த வேத வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் விசேஷமாய் ஜெபிக்கிறேன். உஷ்ணம் வருவதே அவங்களுக்கு தெரியாதபடிக்கு எங்கள் குடும்பங்கள் அப்படி வளர்க்கப்படட்டும் ஆண்டவரே. எங்கள் சபை விசுவாச பிள்ளைகளுடைய குடும்பங்கள் உஷ்ணம் வெளியில் இருக்கிறதே தெரியாதபடிக்கு ஒரு குளுமையான இடத்துல உட்கார்ந்திருக்கிறது போல தேவரீர் நீர் எங்களுக்கு குளிர்ந்த வாசஸ்தலமாய், ஆசீர்வதிக்கப்பட்ட வாசஸ்தலமாய் எங்கள் குடும்பங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் நீர் வளர்க்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. நீர்க்கால்களின் ஓரமாய் எங்களை நடப்பட்டு எங்களை நட்டு நீர் கனியை அதினதின் நேரத்தில் கொடுக்க வைக்கும்படி எங்களுக்கு கிருபை தருகிறதற்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்தந்த நேரத்தில் அந்தந்த கனியை கொடுக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கை, ஒரு விருத்தி, ஒரு முன்னேற்றம், ஒரு சுபிட்சம், வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள் உண்டாயிருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் நிறைந்த இடத்துல, உம்முடைய அபிஷேகம் நிறைந்த இடத்துல, உம்முடைய வார்த்தையை முழுவதுமாக நம்புகிற இடத்துல ஆத்துமா செழித்திருக்கும் என்று சொன்னீரே. எங்கள் ஆத்துமா செழிக்கட்டும், எங்கள் ஆவி செழித்திருக்கிறது என்கிற உணர்வோடு நடந்து கொள்ள கிருபை தருவீராக. ஆமாண்டவரே, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம் போல செய்வதெல்லாம் வாய்க்கும் என்கிற வார்த்தையோடு கூட ஆண்டவரே எங்கள் மனதை ஆழமாக பதிக்கிறோங்க கர்த்தாவே. நான் செய்வது வாய்க்கும், எங்கள் பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்கள் வாய்க்கும், நாங்கள் செய்கிற காரியங்கள் வாய்க்கும். ஓ தேவரீர் அதினதின் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து எங்களை செழிக்க பண்ணுகிறீர் என்று நம்பி விசுவாசிக்கிறோம். உம்முடைய வார்த்தையே நோக்கி பார்க்கிறோம். அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான், கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் இடமாட்டார். நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்டு என் காலத்தில் கனியை கொடுப்பேன். இலையுதிரா மரம் போலிருப்பேன், நான் செய்வதெல்லாம் வாய்க்கச் செய்வீர். நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்டு என் காலத்தில் கனியை கொடுப்பேன். இலையுதிரா மரம் போலிருப்பேன், நான் செய்வதெல்லாம் வாய்க்கச் செய்வீர். உம் வேதத்தில் பிரியம் கொண்டு அதை ராப்பகல் தியானிப்பதால், உம் வேதத்தில் பிரியம் கொண்டு அதை ராப்பகல் தியானிப்பதால், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். நீங்கள் செழித்திருப்பீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். God bless you.